வணக்கம் நண்பர்களே, நாம் எல்லோரும் சிறந்த வாழ்க்கையை வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் அதற்கு வழிகாட்டும் ஒளியாக சில வார்த்தைகள், சில பொன்மொழிகள் உதவுகின்றன. இந்த வீடியோவில் உங்களை ஊக்கமளிக்கும் 15 பொன்மொழிகளை பகிரவிருக்கிறேன். இவை உங்கள் நாளையும் வாழ்க்கையையும் மாற்றக்கூடியவை. இவை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் முதல் படியாகட்டும். வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம யாத்திரையை ஆரம்பிக்கலாம். 1. உழைப்பே உங்களை உச்சத்திற்கே கொண்டு செல்லும் விரல் தடம். வெற்றிக்கு சுருங்கு வழி எதுவும் இல்லை. உழைக்கும் இடமே உச்சம். நம்பிக்கையுடன் உழை, வெற்றி உன்னையே தேடி வரும். 2. நேற்று செய்த பிழை இன்றைய சிந்தனையில் மாற்றம் உண்டாக்கட்டும். தோல்வி என்பது முடிவு இல்லை, அது ஒரு பாடம். அதை மாற்றமாக மாற்றுங்கள். 3. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே நீங்கள் ஆகிறீர்கள். சிந்தனை என்பது செயலின் விதை. நல்ல சிந்தனை நல்ல வாழ்க்கை. 4. வெற்றி என்பது பயத்தின் எதிர்ப்பக்கம் அல்ல, ஆனால் பயத்தை கடந்த முயற்சியின் பலன். பயத்தை வெல்லுங்கள், அதற்கப்புறம்தான் வெற்றிக்கு வழி. 5. சிறிய மாற்றங்களே பெரிய புரட்சிக்கு அடித்தளம். ஒரு நாளைக்கு ஒரு நல்ல பழக்கம் வாழ்வையே மாற்றும். 6. நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்க செயல்படத் தொடங்குங்கள். வெறும் கனவுகள் போதாது, அதை கையால் தொட வேண்டுமானால் செயல்படுங்கள். 7. மற்றவர்களை மாற்ற முடியாது, ஆனால் உங்கள் எதிர்வினையை மாற்றலாம். உங்கள் அமைதிக்கு நீங்கள்தான் பொறுப்பு. 8. முடிவுகளை எதிர்பார்க்காமல் செயல்படுங்கள். முடிவுகள் பின்னால் வரும். செயலில் ஈடுபடுங்கள், கனவுகள் தானாக வரும். 9. தவறுகள் வாழ்க்கையின் சிறந்த ஆசிரியர்கள். ஒரு தவறு ஒரு புதிய பாடமாக மாறும். 10. நாளைய வெற்றி இன்றைய திட்டமிடலிலிருந்து பிறக்கிறது. திட்டமிட்ட செயல் உறுதியான வெற்றி. 11. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்கள் எதிர்காலத்தை கட்டுகிறது. சின்ன முயற்சி கூட பெரிய விளைவை கொண்டு வரும். 12. மிக குறைவான வேலை செய்ய விரும்பாதே, அது உங்கள் உயரத்தை குறைக்கும். உங்கள் அளவுக்கேற்ப முயற்சி செய்க. 13. ஒரு முறையாவது முயற்சியுங்கள், முடிவுகள் வியப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எப்போதும் கடினம், அதையே தாண்டுங்கள். 14. வெற்றி என்பது ஒரு இடமல்ல, அது ஒரு பயணம். ஒவ்வொரு நாளும் ஒரு முன்னேற்றம். 15. நம்பிக்கையின்றி எதுவும் முடியாது, நம்பிக்கையுடன் எல்லாமும் முடியும். உங்களை நம்புங்கள், அது வெற்றியின் முதல் படி. வாழ்க்கை நம்முடன் எப்படி நடந்து கொள்கிறது என்பதை நம்முடைய மனநிலை தீர்மானிக்கிறது. அந்த மனநிலையை உயர்த்த இந்த பொன்மொழிகளை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை உங்கள் நண்பர்கள், குடும்பத்துடன் பகிருங்கள். கமெண்ட்ல சொல்றீங்களா, இந்த 15இல் உங்களுக்கு பிடித்த பொன்மொழி எது? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐ ஆக்டிவேட் பண்ணுங்க. இன்னும் இது போன்ற வீடியோக்களுக்கு. நன்றி நண்பர்களே. உங்களுடைய நாளும் வாழ்வும் பொன்மொழி போலவே ஒளிரட்டும்.